75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 சனிக்கிழமை புரட்டாசி மாதம் 19ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகுகாலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல இரவு 9:06 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி இன்றைய நாள். அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 9:06 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:06 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். நீங்க திருப்பதி பெருமாளனுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தாங்கிற வாசகத்தை காதுகளால் கேட்கறதும், மூணாவது சனிக்கிழமை இல்லையா கோவிந்தா போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இதை பண்ணிட்டீங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. இப்படி சந்திரன் சுவாதி விசாகம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அமாமி கொலுவுக்கு சுண்டல், என்னது சுண்டல், சுண்டல் பயிர் ஊற வைக்கிறது, அப்புறம் கொலு போயிட்டு இருக்குல்ல. இன்னொன்னு, யார் வீட்டுல இருந்தாவது சுண்டல் நமக்காக வரும், ஆலயங்கள்ல இருந்து வரும். ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்க நவராத்திரி படிக்கட்டுகளை பார்க்கிறதோ, அந்த கொலு படிகளை பார்க்கிறதோ, பொம்மைகளை பார்க்கிறதோ டெஃபினட்டா மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். கொலுவுக்கு சுண்டல் அப்படிங்கிறதும் கண்டிப்பா இருக்கும். அப்புறம் பிரசாதம், நிவேதனம் இதெல்லாம் தேடி வந்தாகணும்ல. எப்பவுமே கோவில் பிரசாதத்தையும் தெய்வத்துக்கு படைத்த நிவேதனத்தையும் மனதார பிரியமா கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள்ல கொலுவினுடைய பிரசாதம், கொலுவுக்கான அழைப்பிதழ், கொலுவினுடைய நவராத்திரியினுடைய சிறப்பை கேட்கறதுக்கான தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனதுல அந்த இருதலை கொல்லி எறும்பு, இந்த பக்கம் போறதா இந்த பக்கம் போறதா, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், ஊருக்கு போறதா இல்லை இங்கேயே இருந்து பொழப்ப பார்க்கறதா, வேலையை பார்க்கலாமா இல்லை அடுத்தவங்க கிட்ட போய் பேசலாமா அப்படிங்கிற தருணம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், தவிப்புகள், டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க. இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது முன்னாடி போகும், திடீர்னு பார்த்தா பின்னாடி வந்துடும். காலையில சிரிப்பீங்க, சாயந்தரம் கோவப்பட்டு யாரையாவது திட்டுவீங்க, இல்லை யார்கிட்டயாவது திட்டு வாங்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க எதிரிகிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா தான் இன்னைக்கு இருக்கிற நாளாக பார்க்க முடியுது. சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள், இந்த மூக்கு அரித்தரித்து தும்மல் வர்றது, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கோவில் வழிபாடு, பிரார்த்தனை, இந்த ஆஞ்சநேயரை ஃபாலோ பண்றது, ஆஞ்சநேயர்கிட்ட அட்டண்டன்ஸ் போடுறது. சார் எப்பவுமே ஆஞ்சநேயர்கிட்ட துளசி தீர்த்தம் சாப்பிட்டு தான் போவோம், இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமா போக வேண்டிய தருணம். கோவில்லாம் பாருங்க ராத்திரி 8, 8:30 மணிக்கே சாத்திடுறாங்க, 9 மணி வரைக்கும்லாம் விடுறதில்ல. கொஞ்சம் அட்வான்ஸாவே முன்னாடி போய்க்கங்க. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ காரியங்கள், வழிபாடுகள், ஹனுமன் சலீசாங்கிற மந்திரத்தை காதலால் கேட்கறது, சுந்தர காண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார். ரெண்டு தம்பதியை சேர்த்து வச்ச புண்ணியம் ஆஞ்சநேயருக்கு தான். இப்ப அதுக்கு அடுத்து ஒரு புருஷன் பொண்டாட்டியை பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான். அப்ப பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ மிதுனராசி நேயர்களே, இன்னைக்கு பஞ்சாயத்து இருக்கும், அதுல சமரசம் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு சமாதானம் பண்ணி வச்சிருங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், இந்த ஹாய் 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 அப்படின்னாலே ஒருத்தரோட ஞாபகம் தான் வரும். அட இன்னைக்கு செத்துட்டா நாளைக்கு பாலாம், இதை சொன்னவரும் அவர் தான் தான் பார்த்துக்கங்களேன். அப்போ நட்பு, சிநேகிதம், உறவுகள், இதுக்கெல்லாம் ஒரு கிரீன் சிக்னல் போட வேண்டிய தருணம். அட போப்பா, அவங்க பட்டது பேசுனதை போய் மனசுல வச்சுட்டு விட்டுரு, மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம் அப்படின்னு கொஞ்சம் யதார்த்தமா லைஃபை கேஷுவலாகவே எடுத்துப்போம், எதையும் சீரியஸா பார்க்க வேண்டாம் அப்படின்னு சீரியஸா பார்க்காத ஒரு நாள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுகளை வருக வருக என வரவேற்கக்கூடிய தருணங்கள். இந்த கசின் வந்திருக்காங்களாம், கசின் பிரதர் வந்திருக்காங்களாம், கசின் சிஸ்டர் வந்திருக்காங்களாம். அப்ப மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கான முக்கியத்துவம் கொடுப்பதற்கான ஒரு தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. நட்புக்கு கை கொடுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. நட்புக்காக அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. சார் நீங்க ரொம்ப விவரமான ஆளு சார், 5 வயசுங்கிறப்ப ஒரு கை நீட்டுறீங்க, 10ங்கிறப்ப ரெண்டை காட்டி டேலி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லா தெரியுது. எங்க பதுங்கணுமோ அங்க பதுங்குறதும், எங்க பாயணுமோ அங்க பாயறதும், காரியங்கள் எல்லாம் ஒரு தடைக்கு பிறகு பெரிய ஜெயமாகும். பண வரவுகள் கொஞ்சம் காலதாமதமா இருக்கும், ஆனா வந்து சேரும். நம்பிக்கையுடன் இருக்கலாம். நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு மாலை நேரத்துல சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. சேவை நிறுவனத்துல இருக்கிறவர்களுடைய அறிமுகம், சந்திப்பு, இவங்க கிட்ட இன்னைக்கு பேசிடுறது, இவங்க கிட்ட இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிடுறது, இவங்க கிட்ட ஒரு யோசனை கேட்டுடுறது, செலவை பார்க்கறது இல்லை அப்படின்னு செலவை பார்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு வரவை தேடி போனாலும் ஒரு சின்ன ஒரு ஆதாயத்திற்காக அந்த சேவை அப்படிங்கிறது இருக்கலாம். அவர் இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், ஒரு லாயரா இருக்கலாம், ஒரு வக்கீலா இருக்கலாம், ஒரு ஜோசியரா இருக்கலாம். அவர்களுடைய சேவைக்காக ஃபீஸ் அப்படிங்கிறத கொடுக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை சார் சந்திரன் கேதுவை கடந்துட்டாரா இல்லையா? கரெக்டா சொல்லு, கரெக்டா கடந்துட்டாரு. மனசஞ்சலங்கள்லாம் தீர்ந்து போச்சு. வெட்டு 1 துண்டு 2. ஆனாலும் பாருங்க, என்ன எல்லாரும் கேள்வி கேட்டே இருக்காங்க சார், என் தலையில பொறுப்பை கொடுத்துட்டாங்க, என்கிட்ட சாவியை கொடுத்துட்டாங்க, இதை பார்த்துக்க அதை பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அப்போ குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். ஆனா நீங்க தான் ரொம்ப பொறுப்புள்ள ஆளாங்க, அப்புறம் உங்க தலையில தானே பொறுப்பை சுமத்த முடியும், அப்போ உங்ககிட்ட தானே எல்லா பொறுப்பையும் கொண்டு வந்து சேர்க்க முடியும். இப்படி பொறுப்பை சுமக்க வேண்டிய அமைப்பை கேது பகவான் உங்களுக்காக கொடுத்துட்றார். அப்போ பழி ஓரிடம் பாவம் ஓரிடம், யார் தப்பு பண்ணாலும் நீங்க தான் மாட்டிப்பீங்க. எல்லாரையும் செக்லிஸ்ட் பண்ணி டிக் அடிச்சு கொண்டு போங்க. எல்லாருக்கும் முன்னுதாரணமா இருக்க வேண்டிய அமைப்பு, அடுத்தவங்களுக்கு ரெஃபரன்ஸ் சொல்ல வேண்டிய தருணங்கள், நீங்களே கூகுளா மாறி நிறைய பதில் சொல்ல வேண்டிய அமைப்பு. ஆனா நீங்க இன்னைக்கு கூகுள் தான் பாத்துக்கங்களேன் கன்னிராசி நேயர்களே, நிறைய நிறைய டீடைல் அடுத்தவங்களுக்காக தேடி வெரிஃபை பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பீங்களாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மச்சான் இந்த தூரமா போனது போதும் பக்கமா வா அப்படின்னு, எப்போ வர போற நீ எப்போ வர போற, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. அந்த வெள்ளி நிலா சந்திரன் இன்னைக்கு உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்யுது. அப்புறம் இந்த மாதிரி பாட்டெல்லாம் இல்லைன்னா எப்படி? இந்த மல்லிகைப்பூ ஏன் இவ்வளவு வெள்ளை கலர்ல இருக்கு, சந்திரன் ஏன் வெள்ளை கலர்ல இருக்கிறாரு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. இந்த மல்லிகைப்பூக்கும் இந்த அன்புக்குரிய துணைக்கும் என்ன ஒரு பந்தம். நீ எப்ப வர போற, நீ எப்ப வர போற, இந்த வந்துகிட்டே இருக்கேன், இந்த போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி ஆனந்தத்தை இந்த டிஸ்டன்ஸ் குறைத்து கொடுக்க வேண்டிய தருணம். முகத்தை பார்த்து பேசுறது, பொருளாதாரத்துக்காக ஊர் விட்டு ஊர் போறோமே, நாடு விட்டு நாடு போறோமே, தேசம் விட்டு தேசம் போறோமே அப்படிங்கிறது இல்லாம எப்ப சேருவோம் அப்படிங்கிற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, அலைச்சல், மன உளைச்சல். ஆமா சார், ஆமா சார், ஒரே மனப்போராட்டமா இருக்கு, டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல, இதை போலாமா வரலாமா, அப்புறம் சீர்வரிசை செய்யணும், முறை செய்யணும், அப்புறம் ஏதாவது வெறுங்கையோட எப்படி போறது, கொஞ்சம் ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் ஜாஸ்தி இருக்கே, ஏதாவது சிம்பிளுங்களா வாங்கிட்டு போயிடலாமா? அந்த சிம்பிள் அப்படிங்கிற விஷயம் நீங்க விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் இருந்த இடத்துல இருந்தே முடிச்சிருவோமே, வாட்ஸ்அப்ல ஒரு வாழ்த்தை தட்டி விட்டுருவோமே, இதுக்கு எதுக்கு நேர்ல செலவழிச்சிட்டு போயிட்டு, இதுக்கு எதுக்கு அலைஞ்சுக்கிட்டு கூட்ட நெரிசல்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கசக்கிடுவாங்க. இதெல்லாம் இருக்கிறது தான். சந்திரனையே கசக்குறாங்க, அப்புறம் உங்களை கசக்காம இருப்பாங்களா விருச்சிகராசி நேயர்களே? அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த இலக்கை குறி வைத்தால் அடையாமல் விடமாட்டேன், மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு அவர் தாங்க எல்லாம், அவங்க தாங்க ஒய்ஃப்ட கேட்டுட்டு சொல்றேங்க அப்படின்னு. கண்டிப்பா ஏதோ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறப்ப இந்த அன்புக்குரிய துணையை கலந்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்றேன் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். மணந்தால் மகாதேவி இல்லையேல் அப்படின்னு இந்த பிடிவாதம், வரட்டு பிடிவாதம், முரட்டு பிடிவாதம், இருட்டு பிடிவாதம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று பதில் சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுடைய பெயர், பெருமை, புகழ் பெரிய அளவுக்கு விளங்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். இந்த காலைல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டீங்களான்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் காலதாமதமா குளியல் அப்படிங்கிறது இருந்தாலும் ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே கரை சார் அப்படின்னு நதியோடு போனால் கரை உண்டு, விதியோடு போனால் கரை கிடையாது. விதியை கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். இந்த வக்ரகுரு பகவானோட பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கான்னா பாத்துக்கங்களேன். அப்ப சார் ஏழரை சுத்து வேற கடைசி கிட்டத்துல இருக்கான், குரு வேற வக்ரகதி அடைகிறாராம், எனக்கு அது சாதகமா இருக்குமா, ஸ்ரீரங்கத்துல கார்த்திகேயன் சாரே சொல்லிட்டாரு அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். இந்த 2025க்கான ராசி பலன்லாம் இப்பவே வருதான்னா பாத்துக்கங்களேன். அவ்வளோ நாள் தள்ளிலாம் நம்ம பிளான் போடுறது இல்லை சார், 10 நாளுக்குள்ள பிளான் போடுறதுக்கு இன்னும் விடை தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. இந்த குண்டு எட்டத்துல இருந்து வர குண்டை பத்தி ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு, கிட்டத்துல இருந்து யாராவது குண்டு வீசினா புடிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த கிட்டத்துல இருந்து வர குண்டை சமாளிச்சிருவோம், எட்டத்துல இருந்து குண்டு வந்தாதான் வீச தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பொருளாதாரத்துல சின்ன சின்ன தடைகள் வந்து விலகும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிக்கு பஞ்சம் இருக்காது. வாழ்க்கையே கொஞ்சம் புரியாம தான் போகுது, குழப்பமா தான் இருக்கு, நிறைய விஷயம் புரிய மாட்டேங்குதுன்னு தான் உங்ககிட்ட வரோம். நீங்க இன்னும் குழப்பிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு கேட்கலாம். இது குழப்பம்லாம் இல்லை, கிட்டத்துல இருக்க பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிடுவீங்க, தூரமா இருந்து வர பிரச்சனையை உங்களால சமாளிக்க முடியாது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வட்டி, வரி, வாய்தா இன்னாபாது உழைச்சோம் ஏதோ பொழைச்சோம் அப்படின்னு இருந்தா பரவாயில்ல, திடீர் அதிர்ஷ்டமா திடீர் வரவா. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்னன்னா உங்ககிட்ட இருக்க பணத்தெல்லாம் புடுங்க உருவ போறோம், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு டீசெண்டா சொல்றதுதான். டீசெண்டா திருடுற வேலை தான் இந்த வேலைலாம். இதுக்கு எதுக்கு இந்த கண்டிஷனை போடுறாங்க, ஸ்டார் மார்க்கை போடுறாங்க? பாடுபட்டு சேர்த்த பணம் கும்பராசி நேயர்களே அசால்ட்டா இருக்கக்கூடாது, அலட்சியமா இருக்கக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. ஆனாலும் பாருங்க, ஏமாறுவது குற்றமா ஏமாத்துவது குற்றமாங்கிற கோபம் உங்களுக்குள்ளே இன்னைக்கு மாலை நேரத்துல வரும். ஒரு முழம் பூ விலை கேட்டேன் சார், இவ்வளோ ரேட்டு சொல்றாங்க. காய்கறி கேட்டா இவ்வளோ விலை சொல்றாங்க. இந்த கட்டு கட்டு கீரை கட்டு இதெல்லாம் இவ்வளோ விலை ஆகும் எனக்கு தெரியல அப்படின்னு விலைவாசியினுடைய கோபம், இன்ஃப்ளேஷனுங்கிறது கலக்கம் தரக்கூடிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரை ஓய்வு இருக்காது, ரெஸ்ட் இருக்காது, பிரேக்கு இருக்கவே இருக்காது, கேப்பு விடவே மாட்டாங்க. சார் கொஞ்சோண்டு கேப்பு கொடுத்தாங்க, கடைசியில பார்த்தா அந்த நேரத்துல என்னை கூப்பிட்டாங்க சார், ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் பெரிய தலைவலி, பெரிய இரிட்டேஷன், பிரயாணங்கள், உடல் அசர்ந்து போற அளவுக்கு பிரயாணங்கள். அப்போ கொஞ்சம் அசௌகரியமான பிரயாணங்கள் மீனராசி நேயர்களுக்கு எட்டி பார்க்கும். ஈவன் சௌகரியமான பிரயாணங்கள் கூட இன்னைக்கு கொஞ்சம் அசதி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் ரோடு குண்டும் குழியுமா தான் இருக்கும். குறுக்க நெருக்கெல்லாம் இந்த பசு பசு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிற்கும். அதை விரட்டி விடாம ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு அதை ஒரு சகுனமா எடுத்துக்கோங்க. நாலு கால் ஜீவன் குறுக்க போறதுங்கிறது ரொம்ப பெரிய சகுனமா இருக்கும். பஞ்சபட்சி சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு உண்டு. அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இவங்களெல்லாம் நீங்க பார்ப்பீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.